அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இது நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். மறுபடியும் இது மாதிரி ஒரு நாள் வரணும் அப்படின்னா நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் காத்துட்ருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு வருஷம் காத்துட்டு இருந்தாலும் இது போல் வெள்ளிக்கிழமை நாளில் அது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன இந்த நாளில் விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் 4ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாள், அதாவது ஜூன் மாதம் 26ஆம் தேதி தொடங்கிய இந்த ஆஷாட நவராத்திரி நாட்களானது இந்த 9 நாட்களாக இருந்து வந்தது. இன்னைக்கு ஜூலை 4ஆம் தேதி இது வந்து நிறைவு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் இந்த 9 நாட்களும் வந்து வழிபாடு செஞ்சுருப்பீங்க. 9 நாட்கள் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த ஆஷாட பஞ்சமி அன்னைக்கும் ஆஷாட அஷ்டமி அன்னைக்கும் வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஒருவேளை அந்த நாட்களையும் நீங்கள் தவற விட்டுருந்தீங்கன்னா இந்த நிறைவு நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கனாவே போதும், 9 நாட்கள் வழிபாடு செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் இது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வேறு எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, காலையிலையோ மாலையிலையோ வீட்டில் விளக்கேற்றும் போது ஒரு குறிப்பிட்ட இலையில வந்துட்டு ஏற்றுங்க. மேலும் நான் ஒரு எண்ணெய் வந்து சொல்லியிருந்தேன், அது நாமளே வந்து செஞ்சுக்கலாங்க. அந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க அப்படின்னு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இந்த நாள் முடியறதுக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை சொன்னாவே நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஓஹோன்னு மாறிடும். பல லட்சம் பேருக்கு பல நன்மைகளை வாரி வழங்கிய வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இவை தவிர நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருது என்பது குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதே போல் ஜூலை மாதத்திற்குண்டான பணவசிய மந்திரம் குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இதையும் வந்துட்டு டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான எளிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் வாழ்நாள் முழுக்க நமக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க இதை வெள்ளிக்கிழமை நாளில் சாதாரணமாக செஞ்சாலுமே நல்ல ஒரு வருமானம் வந்து பெருகும். அதுவும் இது ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது இன்னும் அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கலாங்க, எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துறது அப்படிங்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கும்போது ராகு காலமானது காலையில் 10:30லேருந்து 12 மணி. அடுத்து யமகண்டம் அப்படிங்கிறது மாலை 3 மணியிலேருந்து 4:30. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் விட்டுருங்க. மற்ற நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யுங்க. இன்னும் சுக்கிர ஓரை நேரம் வரும் இல்லையா, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்கிறது நல்லது. பணம் வசியமாகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி வீட்டில் அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருக்குது, நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து வீட்டில் சிகப்பு கலரில் ஏதாவது துணி வச்சுருந்தீங்க, காட்டனோ இல்லை பட்டு துணியோ, அதாவது வெல்வெட் இருக்கும் இல்லையா, அது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒருவேளை சிகப்பு நிறத்தில் இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிறத்துலையோ பச்சை நிறத்துலையோ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பாருங்கள். எங்ககிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி துணியே இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் கோடு இல்லாத அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்ததாக சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்துக்காக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஏதாவது ஒரு காசு வந்து வைக்கணும். 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுறதுனால இதை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். மேலும் பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான பொருள். எண்ணி 3 ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏலக்காய் வந்து 3ன்னு சொல்கிறீங்களே, விலையெல்லாம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நமக்கு வாழ்நாள் முழுக்க பணவரவுக்கு கஷ்டம் வரக்கூடாது அப்படிங்கும்போது இந்த 3 ஏலக்காய் வந்து நீங்கள் கணக்கு பார்க்காதீங்க. கண்டிப்பாக இந்த எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அடுத்து சிறு துண்டு பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நீங்கள் இப்போது துணி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு உள்ளங்கை அளவுக்கு சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேப்பரும் வந்து நமக்கு அந்த அளவு இருந்துச்சு அப்படின்னா போதும். அடுத்து இப்போ வந்து நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பவர்ஃபுல்லான சிம்பல். 24 மணி நேரமுமே நமக்கு பணவரவு கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் இந்த துணியிலையும் போட்டுக்கலாம், அல்லது அந்த பேப்பர்லேயும் வந்து போட்டுக்கலாம். அடுத்து இந்த 3 ஏலக்காயும் நம்ம சாதாரணமாகவே வைக்கலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நம்ம எனர்ஜி ஊட்டணும் அப்படிங்கிறதுனால இந்த 3 ஏலக்காயிலையும் நீங்கள் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. 3லேயுமே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த 1 ரூபாய் நாணயம் எடுத்துருக்கிறோம் இல்லையா, இதில் 1ன்னு போட்டிருக்கிற இடத்துலையும் இதை வந்து போட்டுக்கோங்க.
இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையே இல்லையே, ஏன் இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமான நாட்களில் இதை பயன்படுத்துகிறதே நல்லது தான். ஏன்னா பணங்கிறது நம்ம வாழ்நாள் முழுக்க வரணும் இல்லையா, முடிவில்லாமல் வரணும் இல்லையா. மேலும் இது ஆஷாட நவராத்திரியினுடைய நிறைவு நாளாக வந்து இருக்குது. இன்னும் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. அதனால் இந்த சக்தி வாய்ந்த சிம்பலை இன்றைக்கி யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போது இந்த காசில் அதே போல் இந்த 3 ஏலக்காயில் எல்லாத்துலேயுமே இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. சரி, இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த துணியை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த துணிக்கு மேலே நம்ம இந்த சிம்பிள் வந்து வரைஞ்சி வச்சுருக்கோம். இது வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். துணி இல்லாதவங்க பேப்பரில் இது மாதிரி வரைஞ்சிருப்பீங்களே, அதை வந்து வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே அந்த 3 ஏலக்காய், 1 ரூபாய் நாணயம், ஒரு பச்சை கற்பூரம் இதை வச்சுட்டு பேப்பராக இருந்தால் நல்லா மடிச்சுக்கோங்க. துணியாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. சின்ன ஒரு முடிச்சியாக வந்து பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது மணி அஃபர்மேஷன்ஸ் ஏதாவது சொல்லுங்கள். அதாவது 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, அளவில்லாமல் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, தேவைக்கும் அதிகமாகவே என்னிடம் பணம் இருக்கிறது, இந்த மாதிரி பணம் உங்ககிட்ட நிறையா இருக்கிற மாதிரி பாசிட்டிவான அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி நிறைய பணம் இருக்கிற மாதிரி, வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி கற்பனையும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சியோ இல்லை அந்த பேப்பரில் மடித்து வச்சோம் இல்லையா, அதையோ வந்துட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. எப்போதுமே இது உங்கள் பர்ஸில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. இது எத்தனை நாள் நம்ம பர்ஸில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை வச்சுக்கோங்க. இன்றைக்கி வச்சிங்கன்னா இன்றைக்கி தேதி என்ன, ஜூலை வந்து 4ஆம் தேதி. இப்போ நீங்கள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி இதை மாற்றுனீங்க அப்படின்னா போதும். மாற்றும் போது இந்த பேப்பரை நீங்கள் எரித்து சாம்பலாக்கி இதை வந்து ஊதி விட்டுறலாம். இந்த 1 ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். பச்சைக்கற்பூரம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கரைஞ்சி போயிருக்கும். ஏலக்காயிலையும் வாசம் வந்து குறைஞ்சிருக்கும். அதை ஏலக்காய் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். கேட்கறதுக்கு செய்யறதுக்கு சிம்பிளான பரிகாரம், ஆனால் அளப்பரிய பலன்களை கொடுக்கும். அற்புதமான நாளில் நம்ம செய்யறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.